பாலா பாலா பாலா, நமக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இந்த அறைய பாரு, எவ்வளவு அழகா இருக்கு. ஆஹா.
ஆமா சாரு, ஆமா. என்னாலையும் சத்தியமா இதை நம்பவே முடியல. கொஞ்ச நாள்ல நாம இவ்ளோ பெரிய ஆடம்பரமான மாளிகைக்கு சொந்தக்காரங்களாயிட்டோம் இல்ல?
ஆமாம் பாலா, ஆனா இதுக்கு நாம பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு தான் கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும். அவன் உனக்கு அரசவையில சவால் விடாம இருந்திருந்தா ஓ மூலையில இப்படி ஒரு யோசனை வந்திருக்கவே வந்திருக்காது. உண்மைதானே?
அது என்னமோ உண்மைதான்.
அப்பா, அப்படின்னா இதெல்லாம் நமக்கு தான் சொந்தமாப்பா?
ஆமாண்டா செல்லம், இது எல்லாமே நமக்கு தான் சொந்தம்.
ஆமா மகாராஜா.
மன்னிக்க வேண்டும், பண்டித ராமகிருஷ்ணரும் மகாமந்திரியும் உங்களை பார்க்க அனுமதி கேட்கறாங்க.
அனுமதியா? அனுமதிக்கிறேன், அவங்கள வர சொல்லுங்க.
உத்தரவு.
வணக்கம் பாலா அவர்களே.
வணக்கம் பாலா அவர்களே.
வணக்கம்
நான் விஜயநகர ராஜ்யத்தோட மகாமந்திரி திம்மரசு. உங்களை இந்த அரசு மாளிகைக்கு வரவேற்கிறேன். இந்த அரசு மாளிகைக்கு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளை பத்தி உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கோம்.
மகா மந்திரியாரே, நீங்க நாளை காலையில வாங்க. ஏன்னா இப்ப எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் ஓய்வு எடுக்கணும். புதுசா கிடைச்ச இந்த வசதி அனுபவிக்கணும். நீங்க எதை சொல்றதா இருந்தாலும் நாளைக்கு காலையில வந்து சொல்லுங்க.
ஐயோ இல்ல இல்ல பாலா அவர்களே, உங்ககிட்ட ஒரு பெரிய வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செஞ்சு அரசருடைய படுக்கையில படுத்துறாதீங்க.
ஏன்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டு பேசுறீங்க. இந்த ராஜ மாளிகை எனக்கு சொந்தமாயிடுச்சு. அதனால இந்த அரசு மாளிகையில இருக்க ஒவ்வொரு பொருளும் எனக்கு மட்டும்தான் சொந்தம். நான் என்ன நினைக்கிறேனோ அதை மட்டும்தான் செயல்படுத்துவேன். அப்படி இருக்கும் போது இந்த கட்டில்ல நான் தூங்கக்கூடாதுன்னு நீங்க எப்படி மறுப்பு சொல்லலாம்?
மன்னிக்கணும் பாலா அவர்களே, நான் உங்க பாதுகாப்பு கருதி தான் அந்த மாதிரி ஆலோசனையை சொன்னேன். உங்க உடலுடைய எடை எவ்வளோன்னு சொல்ல முடியுமா?
உடல் எடையா?
ஆமாங்க.
60 கிலோ இருக்கும்.
ஓஹோ.
ஓஹோ, ரொம்ப குறைவா இருக்கு மந்திரியாரே. இந்த படுக்கை அறையை தயாரிச்சவரை கூப்பிட்டு திரும்பவும் நாம இதை சரி பண்ணி ஆகணும்.
ஓ
இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அது என்னன்னா, பாதுகாப்பு மனசுல வச்சுக்கிட்டு இந்த அரண்மனையில இருக்கிற கட்டில், நாற்காலி எல்லாத்தையுமே மகாராஜா மகாராணியோட எடையை வச்சுதான் பண்ணிருக்காங்க.
புதிர் போட்டு பேசாதீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, புரியுற மாதிரி சொல்லுங்க.
மந்திரியாரே, செயல்முறையில செஞ்சு காட்டினாதான் புரியும் போல இருக்கு.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா,
நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
அதை நீங்களே நேரடியா பாருங்க. அங்க வைங்க.
பாத்தீங்களா, நான் சொன்னதுக்கான அர்த்தம் இதுதாங்க. மகாராஜாவை தவிர வேற யாராவது இந்த படுக்கையில படுத்தாங்கன்னா இந்த ஈட்டி மேல இருந்து வந்து அவங்க நடு நெஞ்சிலேயே.
இல்ல,
அச்சோ, பாலா அவர்கள் இப்படி பயப்படுறாரு. சரி, எடுத்துட்டு போங்க அந்த பொம்மை, எங்க இருந்து எடுத்துட்டு போங்க சீக்கிரம். அட கொண்டு போங்க.
பாலா அவர்களே, நீங்க கவலையே படாதீங்க. நான் நாளைக்கே நம்ம எந்திர நிபுணர்கிட்ட சொல்லி இத உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திடுறேன். அப்புறம் மத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பத்தி நாங்க நாளைக்கு வந்து சொல்றோம். அப்படித்தானே நீங்க உத்தரவு கொடுத்தீங்க? அதனால உங்க உத்தரவை நாங்க மறுக்க முடியாதே. போயிட்டு வரோம்.
நன்றிங்க.
இல்ல இல்ல இல்ல, நாளைக்கு வேண்டாம். இங்க இருக்கிற எல்லா பாதுகாப்பு ஏற்பாடையும் இப்பவே சொல்லிடுங்க.
உங்க ஆசைய எதுக்காக கெடுக்கணும்? எங்க கூட வாங்க வாங்க.
போலாம் போலாம் போலாம், வாடா மணி.
இங்க பாத்தீங்களா, இது ரொம்பவும் விசேஷமான ஒரு கம்புங்க. ஆனா இது ஆபத்தான நேரங்கள்ல மட்டும்தான் பயன்படுத்தணும். அறைக்குள்ள நீங்க ரகசியமா பேசிக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒட்டு கேக்குறாங்கன்னு நினைச்சீங்கன்னா அப்போ இதை இழுத்தா போதும்.
தாசு,
எதுவுமே ஆகலையே.
எதுவும் ஆகலையே.
அடடடடடா, என்னப்பா இப்படி ஒரு காரியம் பண்ணிட்ட? இது ஆபத்தான நேரங்கள்ல மட்டும்தான் பயன்படுத்தணும். சும்மாலாம் இதை தொடக்கூடாது.
இங்க நிக்க கூடாது, வாங்க ஓடிரலாம். வாங்க
இந்த மாதிரி சத்தமெல்லாம் எங்க அரச மாளிகையில சகஜமா வரும்.
என்னது சகஜமா வருமா?
எங்க ராஜ மாளிகையோட சிறப்பு அம்சமே அதானே, இங்க காத்து சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி சத்தம் எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
அம்மா!
மறுபடியும் அதே சத்தம் கேக்குது.
அட, நான் தான் சொன்னேன்ல, காத்து சுத்திக்கிட்டே இருக்கும்.
ஓ காத்தா? ஓ சரி சரி, இப்பதான் புரியுது.
புரியுது. ஆனா இந்த மாதிரி சத்தம் எல்லாம் மகாராணிங்க அறையில கூட வருமா?
அட ஆமாங்க, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாச்சே. மகாராணிங்க அறையில கூட இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் இருக்கு. உயிர் சம்பந்தப்பட்ட விஷயமாச்சே.
உயிர் சம்பந்தப்பட்டதா? அதுக்கா இந்த ஏற்பாடு?
அட ஆமா ஆமா, நீங்க வாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எல்லாத்தையுமே காட்டுறேன். வாங்க வாங்க வாங்க
வாங்க.
இப்போ இந்த கதவை பாருங்களேன்.
இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு?
மகாராணி அவங்களுடைய விலை உயர்ந்த ஆபரணங்களையும் உடைமைகளையும் இதுக்குள்ளதான் வைப்பாங்க.
இதுல பெருசா என்ன இருக்கு? தெரிஞ்ச விஷயம் தானே.
அட இல்ல பாலா அவர்களே, அரச மாளிகையில எதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது. இதை திறக்கிறதுக்கு முன்னாடி அரச மாளிகையில இருக்கிற எல்லாரும் ஒரு விசேஷமான செய்கையை செஞ்சாகணும். உதாரணத்துக்கு மகாராஜாவுடைய செய்கை என்னன்னா கைத்தட்டல். அதுவும் சரியா 2.5 கைத்தட்டல் பண்ணணும்.
இல்ல இல்ல, 2 கைத்தட்டல்னா எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஆனா இந்த அரை கைத்தட்டலை எப்படி தட்டி காட்டுவாங்க?
நானே விளக்கிடுறேன். இதோ இப்படிதான். இனிமே நீங்க இத தாராளமா திறந்து பார்க்கலாம். வாங்க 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 வாங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்களே திறந்து காட்டுங்க.
அட பரவாயில்ல, தைரியமா வாங்க.
நீங்களே திறந்து காட்டுங்க.
பயந்துட்டாங்க போல இருக்கு. சரி நானே திறக்கிறேன் இருங்க.
என்னோட இந்த குடுமிக்கு என்னடா ஆச்சு?
உங்க குடுமி நாய் வால் மாதிரி ஆயிடுச்சு குருஜி.
எப்போ எப்படி?
அது ரொம்ப நேரமா இப்படிதான் இருக்கு குருஜி.
ஏன்டா என்கிட்ட சொல்லல?
அடிக்கடி நான் அருக்காணின்னு சொன்னதுக்கு இதுதான் காரணம் குருஜி. அடிப்பீங்கன்னு தான் சொல்லல. ஆனா குருஜி, இத பார்த்தா மறுபடியும் சரி பண்ண முடியும்னு எனக்கு தோணவே இல்ல. இனிமே நீங்க உங்க வாழ்க்கை முழுக்க இந்த அருக்காணி கொண்டையோட தான் சுத்திக்கிட்டு இருக்கணும் போல இருக்கு குருஜி.
குடுமியை விடுங்கடா, இத பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம். உள்ள அந்த பண்டித ராமகிருஷ்ணன் என்ன சதி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. நாம அந்த அறைக்குள்ள போகணும்.
ஆனா குருஜி, இந்த நிலைமையில நீங்க உள்ள போக போறீங்க?
எந்த நிலைமையிலடா போறது? வாங்க.
சரி போய் தொலை.
அப்பா, இதெல்லாம் நமக்கு
இல்ல, அங்கெல்லாம் போக கூடாதுங்க.
இது எல்லாமே உங்களுக்கு தான் ராஜா சொந்தம், உங்களுக்கு தான் இருக்கட்டும்.
ஆமா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, வேற யாராவது 2 முழு கைத்தட்டலும் அப்புறம் அரை கைத்தட்டலும் தட்டலனா என்ன ஆகும்?
சொல்றோம். ஒருவேளை நாங்க சொன்ன மாதிரி நீங்க கை தட்டல தட்டலன்னா அதோட விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். பாருங்க.
வாங்க.
நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தள்ளு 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 தள்ளு. ஐயோ, குருதேவராச்சே.
ஆச்சாரியாரே.
என்னாச்சோ தெரியலையே பாவம்.
குருதேவா, உங்களுக்கு ஒன்னும் ஆகலல்ல?
என்னாச்சு நீயே பார்த்து சொல்லு.
இல்ல, உங்களுக்கு ஒன்னும் ஆகலங்க.
அப்போ நல்லா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
குருதேவா!
ஓஹோ, என்ன ஆச்சாரியரே, உங்களுக்கு எத்தனை முறை புரிய வைக்க முயற்சி பண்ணோம். ஏதாவது ஒரு அறையோட கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி அனுமதியை நிச்சயமா வாங்கி ஆகணும். ஒருவேளை இதுல ஏதாவது தாமதம் ஆயிருந்ததுன்னா அப்போ
அப்போ என்ன ஆகும்? சரி சரி, எனக்கு இந்த மாதிரி அம்பு ஆயுதங்கள்லாம் வருங்கிறது நல்லாவே தெரியும். நான் இந்த அறையில என்னோட அதிசயத்தை காட்டலாம் தான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் சாதாரண திருடர்களுக்காகத்தான், என்ன மாதிரி மகா ஞானிகளுக்கு கிடையாது.
பாத்தியாடா மணி, இந்த கிழவன் திருந்தவே மாட்டான்டா. அவனை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டான் பாரு. மனசாட்சியே இல்லாம எப்படி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான் பாரு இந்த கிழவன்.
அடே கண்ணி, இந்த கிழவன் கூட இருக்கிறது நமக்கு தண்ட ஆபத்து. வாங்கிறது ஓடிடலாம். இவனை விட்டு நம்ம எவ்வளவு விலகி இருக்கணுமோ அவ்வளவு விலகி இருக்கணும்.
சரி வாங்க, இப்ப நான் மாளிகை ஜன்னல் கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு காட்டுறேன். வாங்க வாங்க வாங்க. ஒரு நிமிஷம் பின்னாடி நில்லுங்க, கிட்ட வராதீங்க. இதுதான் விசேஷமான மாளிகையுடைய ஜன்னல். ஒருவேளை இங்க யாராவது ஒரு குற்றவாளியோ இல்ல யாராவது ஒரு கொலைகாரனோ எல்லா பாதுகாப்புகளையும் தாண்டி உங்க அறைக்குள்ள நுழைஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த ஜன்னல் கிட்ட அவனை நிக்க வச்சு
ஜன்னலுக்கு முன்னாடிடா.
அதனால என்ன நடக்கும்?
சொல்றேன் சொல்றேன். ஐயோ கனிமணி, உங்களை யார் அந்த இடத்துல போய் நிக்க சொன்னாங்க?
சும்மா பார்க்க வந்தோம். ஜன்னலுக்கிட்ட இருந்து பார்த்தா காட்சி எப்படி தெரியுதுன்னு
இப்போ பாத்துட்டீங்கல்ல?
பாத்துட்டோம். முகத்துல கறி நல்லா பூசிக்கிட்டோம். இது கிட்டத்தட்ட நரகமே தான்.
இனிமே நாங்க இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம்.
ஆமா, வாடா மணி போலாம்.
நான் என் சொந்த ஊருக்கே போறேன்.
இந்த கிழமை இங்கே இருக்கட்டும்.
போடா போடா, முடிச்சு போட்ட தலையா.
போங்கடா போங்க. நல்ல வேளை நான் தப்பிச்சேன். என்னோட முகம் தீயறதுக்கு முன்னாடி இங்க இருந்து நழுவி போயிட வேண்டிதான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களோட செயல்முறை விளக்கம் முடிஞ்சதா இல்ல இன்னும் வேற ஏதாவது பாக்கி இருக்கா?
பாலாய்யா, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இது அரச மாளிகையாச்சே, அடிக்க ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுன்னு நிறைய இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். இது எல்லாத்தையும் உருவாக்குன நிபுணரை கூப்பிட்டு இந்த பாதுகாப்பு ஏற்பாடு எல்லாத்தையும் செயலிழக்க செஞ்சிருங்க. தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா நாங்களாம் சாதாரண மனுஷங்க தானே. எங்களுக்கு இந்த மாதிரி பயங்கர பாதுகாப்பான ஏற்பாடெல்லாம் தேவையில்லை. நாங்க சமையல் அறையில தங்கிக்கிறோம்.
சமையல் அறையிலையா? வேண்டாம் பாலா அவர்களே, நீங்க அங்க மட்டும் தங்கிடக்கூடாது. ஏன்னா அங்க அரச குடும்பத்துக்கு சாப்பாடு சமைப்பாங்கல்ல, அதனால மத்த அறைகளை விட அங்கதான் பாதுகாப்பு ஏற்பாடு இன்னும் பலமா இருக்கும்.
அப்ப நாங்க எங்க தான் தங்கறது?
நியாயமான கேள்விதான். ராத்திரி இவங்க எங்க தூங்குவாங்க? சேவகர்கள் அறையிலையும் தூங்க முடியாது, மாளிகைக்கு மேல தூங்க முடியாது, தரையிலையும் படுத்து. நீங்க வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, அரண்மனை பணியாளர்களுடைய குளியல் அறையில இருங்க.
என்ன இப்படி பேசுறீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? அந்த இடத்துல எல்லா பணியாளர்களும் குளிப்பாங்க இல்லையா?
இங்க பாருங்க தேவி, நீங்க திரு பாலா அவர்களுடைய மனைவிதானா இல்ல?
உனக்கு எவ்வளவு தைரியம் உன்ன?
நீங்க அமைதியா இருங்க. ஆமாங்க, நான் இவரோட மனைவியே தான், தர்ம பத்தினி.
அப்படிங்களா விஷயம்? சரி, அப்படின்னா அவர் உங்க கழுத்துல மாங்கல்யம்னு ஒண்ணு கட்டியிருப்பாரே, அது எங்க? ஏன் இல்லைன்னு நான் சொல்லட்டுமா? அன்னைக்கு வீட்ல இருந்து தப்பிச்சு ஓடுனீங்கல்ல, அன்னைக்கு விழுந்துருச்சு. மகாராஜா ஆபரண குவியல் கிடைச்ச அதே வீட்டுக்கு வெளியில தான் இதுவும் கிடைச்சது. இத வித்தியாசமா இருக்கேன்னு சில பேர்கிட்ட விசாரிச்சு பார்க்கும்போது இது இவங்க கழுத்துல இருந்ததுன்னு சில பேர் சொன்னாங்க.
ராமா அவர்களே, ஒண்ணு மட்டும் உண்மை, திருமணமான பெண்ணுக்கான அடையாளம் அவ கழுத்துல இருக்கிற மாங்கல்யம் தான். இருந்தாலும் ஒரு ஆணுக்கு திருமணம் ஆச்சா இல்லையான்னு நம்ம எந்த அடையாளத்தை வச்சு அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறது? அதனால அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாத என்னோட கணவர் பாலா இந்த மாங்கல்யத்தை கட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணாரு. அதனாலதான் என் கழுத்துல மாங்கல்யத்தை போட்டுக்கல. அப்படி இருக்கும்போது இந்த மாங்கல்யம் என்னோடது எப்படி ஆக முடியும்?
ஆஹா ஆஹா, பிரமாதம். பாலா அவர்களுக்கு என்ன ஒரு முற்போக்கு சிந்தனை பாருங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும். கடைசியா நான் உங்களுக்கு ஒரே ஒரு சோதனை மட்டும் வைக்க போறேன். ஒருவேளை நீங்க அதுல இருந்து மீண்டு வந்துட்டீங்கன்னா உங்களை நிச்சயமா நாங்க விடுதலை பண்ணிடுவோம், சரியா?
அப்போ என்ன கடைசி பரீட்சைன்னு சீக்கிரம் சொல்லிடுங்க.
சொல்றேன். இது இது இமயமலையில மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான மூலிகை தைலம். இத சத்தியவதி தைலம்னு சொல்லுவாங்க மகாராஜா. உங்களுக்கு தான் இமயமலையில கிடைக்கக்கூடிய எல்லா மூலிகையை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும்ல? இந்த விசேஷ மூலிகையில ரெண்டே ரெண்டு சொட்டை மட்டும் குடிச்சு யாராவது ஒருத்தர் ஒரு பொய் சொன்னா கூட அவங்க உடனடியா மரணத்தை தழுவுவாங்க.
அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்போ இத குடிச்சு காட்டணும். இத குடிச்சதுக்கு அப்புறமா சொல்லுங்க நீங்க திருடுங்க கிடையாதுன்னு. அப்ப நீங்க சொல்றத நாங்க நம்புவோம்ல. ஒருவேளை நீங்க போய் சொல்லிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உடம்புல உயிரே இருக்காது. யோசிச்சு பாத்துக்கோங்க. என்ன யோசிக்கிறீங்க? குடிங்க, இந்தாங்க, தயங்காதீங்க.
குடிங்க குடிங்க. நீங்க உண்மையானவரா இருந்தா எதுக்காக இப்படி பயப்படுறீங்க? குடிங்க.
ஆமா, உங்களை நிரூபிங்க. சீக்கிரம் குடிங்க.
குடிங்க இல்லன்னா அதை கண்டிப்பா குடிச்சுதான் ஆகணும்.
குடிங்க. குடிங்க.
குடிங்க குடிங்க.
யோசிக்காம குடிங்க.
குடிங்க குடிங்க யோசிக்கவே கூடாது.
குடிங்க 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 குடிங்க. நீங்க திருடன் இல்ல அப்படின்னு தெரியணும்னா கண்டிப்பா அதை குடிச்சே ஆகணும்.
குடிங்க குடிங்க.
என்ன முழிக்கிறீங்க? குடிங்க
குடி குடி.
மகாராஜா, நாங்க நிரபராதிங்க. எங்க மேல சுமத்தின குற்றங்கள் ஆதாரமே இல்லாத பொய்ங்க.
ஆமா மகாராஜா, நாங்க நிரபராதிங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணர் எங்க மேல பொய் குற்றத்தை. சாரு, சாரு, சாரு எழுந்துரு.
அம்மா, அம்மா,
சாரு, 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 கண்ணை திறந்து பாரு. சாரு, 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 கண்ணை திறந்து பாரு.
எழுந்திருங்க.
சாரு.
மணி, இந்த அதிசய மூலிகை தைலத்தை மதிப்பிற்குரிய இந்த குருஜியை குடிக்க வச்சிருக்கணும். அப்புறம்
இந்த கிழவங்கிட்ட இருந்து நமக்கு நிரந்தரமா விடுதலை கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சுதந்திரமா இருந்திருக்கோம்.
சாரு, எதுக்காக அனாவசியமா நீ பொய் சொன்ன? அத நானே குடிச்சிருப்பேன்ல. எதுக்காக என்னோட உயிரை காப்பாத்த தேவையில்லாம அதை குடிச்சு உன்னோட உயிரை பறி கொடுத்துட்ட? அவ்வளவுதான். இனிமே நீ இல்லாம நான் உயிர் வாழ மாட்டேன். சாரு, சாரு, எனக்காக இல்லைனாலும் நம்ம பையனுக்காகவாவது எழுந்துரு. இவனுக்கு நீ கண்டிப்பா வேணும். தயவு செஞ்சு எழுந்துரு சாரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் மனைவியை தயவு செஞ்சு காப்பாத்துங்க. மகாராஜா.
என்ன சொல்லுங்க?
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொன்னது அத்தனை உண்மைதான். நாங்க தான் கொள்ளைக்காரங்கன்னு மனசார ஏத்துக்கிறேன். எல்லாத்தையும் திருடினது நாங்க தான்.
நாங்க தான் அந்த கொள்ளைக்காரங்க. ஒரு நாள் கிணறு கிட்ட நின்னுகிட்டு இருந்த பெண்களை மயக்கமடைய வச்சு அவங்க ஆபரணங்களை திருடினோம். அது மட்டும் கிடையாது மகாராஜா, நாங்க குரு மாதா வர்ணமாலாவையும் தேவி சாரதா அவங்களோட அம்மாவை ஏமாத்தி அவங்களோட ஆபரணங்களையும் திருடினோம்.
அட கடவுளே, இவன்
இந்த நிமிஷமே நாங்க செஞ்ச எல்லா குற்றத்தையும் ஏத்துக்கிறோம் மகாராஜா. நாங்க தான் அந்த குற்றவாளிங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, தயவு செஞ்சு என் மனைவியை காப்பாத்துங்க. சாரு, சாரு, சாரு,
எழுந்திருங்கம்மா.
சாரு,
அம்மா, அம்மா, அம்மா.
சாரு, உனக்கு ஒண்ணும் ஆகல.
இவ உயிரோடு தான் இருக்கா? இங்க என்ன நடக்குது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
பாலா, எனக்கு என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்ல.
என்ன இதெல்லாம்? இங்க என்ன விளையாட்டு நடக்குதுன்னே தெரியலையே. தயவு செஞ்சு இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிய வைங்க.
குருதேவா, பாலா அப்பாவிகளை ஏமாத்துறதுக்கு என்ன விளையாட்டு விளையாடினாரோ அதே விளையாட்டை தான் இப்ப நான் இவர்கிட்ட விளையாடி பார்த்தேன். அதிசயமான மூலிகை, பலம் கொடுக்கிற ரசாயனம், சக்தி வாய்ந்த பானம். இப்போ சாறு குடிச்ச அந்த மூலிகை பானம் கூட அப்படி அதிசயமான ஒரு விஷயம்தான். இதை குடிச்சா மனுஷங்களோட இதய துடிப்பு கொஞ்ச நேரம் மட்டும் நின்னு போயிடும். அதை பாக்குறவங்களுக்கு அவங்க இறந்து போயிட்டதா தான் தோணும். எங்க கிட்ட உங்களுக்கு எதிராக இருந்த ஆதாரங்கள் எல்லாமே சந்தேகத்துக்கு உட்பட்டதா மட்டும்தான் இருந்தது. அதனால நீங்க செஞ்ச குற்றங்களையும் நீங்க ஒத்துக்க மறுத்துட்டீங்க. அதனாலதான் மகாராஜா நான் இந்த கடைசி யோசனையை பிரயோகப்படுத்த வேண்டியதாயிடுச்சு. எனக்கு இதை விட்டா வேற எந்த வழியுமே தெரியல.
இத நினைச்சு வெக்கப்படுறோம் மகாராஜா.
வெக்கப்படுறீங்களா? நீங்க குற்றம் செஞ்சிருக்கீங்க, அதுவும் மிகப்பெரிய குற்றம். நீங்க கொள்ளையடிச்சது சாமானிய மக்கள் கிட்ட இருந்து மட்டும் இல்ல, அதையும் தாண்டி எனக்கு நெருக்கமானவங்க கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி என்னையே, விஜயநகர ராஜ்யத்தோட சக்கரவர்த்தியான கிருஷ்ணதேவராயனையே கொள்ளையடிக்க முயற்சி பண்ணிருக்கீங்க. நீங்க பயங்கரமான பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய கொள்ளைக்காரங்க. உங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.